அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் TNPSC group 4 Tamil 10ஆம் வகுப்பு தமிழ் இயல் 1, 2 மற்றும் 3 Test 26இல் 30 வினாக்கள் பார்க்க போகிறோம். இந்த 30 வினாக்களில் எத்தனை வினாவிற்கு உங்களால் சரியான பதிலளிக்க முடிந்தது என்பதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கரங்கு இசை விழவின் உறந்தை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க. ஆன்சர் அகநானூறு. ஆன்சர் என்ன? அகநானூறு. கோபல்லபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஆண்டு எந்த ஆண்டு பரிசு பெற்றுச்சு? ஆன்சர் 1991. ஆன்சர் என்ன? 1991. நச்சப்படாதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று என்ற குறளில் பயின்று வரும் அணி எது? ஆன்சர் ஓமை அணி. ஆன்சர் என்ன? ஓமை அணி. தொல்லோர் சிறப்பின் விருந்தெறிர் கோடலும் இழந்த எண்ணெய் என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் சிலப்பதிகாரம். ஆன்சர் என்ன? சிலப்பதிகாரம். தொகா நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 9 வகைப்படும். ஆன்சர் என்ன? 9. கீழ்கண்டவற்றுள் விழி தொடருக்கு சரியான எடுத்துக்காட்டு எது? ஆன்சர் நண்பா எழுது என்பதுதான் விழி தொடருக்கான எடுத்துக்காட்டு. விருந்தினரும் வறியவரும் நெருங்கி உண்ண மேன்மேலும் முகமலரும் மேலோர் போல் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, கலிங்கத்து பரணி. ஆன்சர் என்ன? கலிங்கத்து பரணி. அல்லில் ஆயினும் விருந்து வரின் உவக்கும் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் நற்றிணை. ஆன்சர் என்ன? நற்றிணை. தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? தொகை நிலை தொடர் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 6 வகைப்படும். ஆன்சர் என்ன? 6 வகைப்படும். சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய எனும் பண்பு உருபு தொக்கி வருவது?
ஆன்சர் இரு பெயரொட்டு பண்பு தொகை. ஆன்சர் என்ன? இரு பெயரொட்டு பண்பு தொகை. காசி காண்டம் என்ற நூலினுடைய ஆசிரியர் யார்? ஆன்சர் பாருங்க, அதிவீரராம பாண்டியர். ஆன்சர் என்ன? அதிவீரராம பாண்டியர். ஒப்புடன் முகமலர்ந்தே உபசரித்து உண்மை பேசி உப்பிடா கூழிட்டாலும் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? எந்த நூல் சொல்லுங்க? விவேக சிந்தாமணி. ஆன்சர் என்ன? விவேக சிந்தாமணி. தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் எந்தெந்த பாடல்களை தமிழ் மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர்? ஆன்சர் திருவெம்பாவை, திருப்பாவை. இந்த ரெண்டு பாடல்களையும் தமிழ் மொழியில எழுதி வைத்து பாடுகின்றனர். சமுதாய ஏற்ற தாழ்வுகளையும் பெண்ணடிமை தனத்தையும் தன் பாடல்கள் மூலம் எதிர்த்து எழுதியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, ஆங்கிலத்தில் புரோஸ் பொய்ட்ரி என்றழைக்கப்படும் வசன கவிதை வடிவம் தமிழில் யாரால் அறிமுகப்படுத்தப்பட்டது? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். கரிசல் இலக்கியம் பற்றி எழுத தொடங்கியவர் யார்? கீழ்கண்டவற்றில் கரிசல் இலக்கியம் பற்றி எழுத தொடங்கியவர் யார் சொல்லுங்க? ஆன்சர் அழகிரிசாமி. ஆன்சர் என்ன? அழகிரிசாமி. கரிசல் இலக்கியத்தை நிலை நிறுத்தியவர் யார்? ஆன்சர் ராஜநாராயணன். ஆன்சர் என்ன? ராஜநாராயணன். மைக்கடல் முத்துக்கு ஈடாய் மிக்க நெல்முத்து என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் பாருங்க, முக்கூடற் பள்ளு. ஆன்சர் என்ன? முக்கூடற் பள்ளு. வேலோடு நின்றான் இருவென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எது? ஆன்சர் பாருங்க, ஓமை அணி. ஆன்சர் என்ன? ஓமை அணி. பரிந்துணன் முகமன் வழங்கல் இவ்வொன்பால் ஒழுக்கமும் வழிபடும் பண்பு என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் காசி காண்டம். ஆன்சர் என்ன? காசி காண்டம். அன்று அவன் அசை அல் சேர்ந்து அல்கி என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? எந்த நூல் சொல்லுங்க? மலைபடுகடாம். ஆன்சர் என்ன? மலைபடுகடாம்.
உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால், தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால் என்ற கவிதையை இயற்றியவர் யார்? ஆன்சர் பாருங்க, அறிவுமதி. ஆன்சர் என்ன? அறிவுமதி. கொடுங்கோர் கோவலர் பின்னின்று உய்த்தர இன்னே வருகுவர் தாயர் என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் பாருங்க, முல்லைப்பாட்டு. ஆன்சர் என்ன? முல்லைப்பாட்டு. எந்த ஆண்டு புயல்களுக்கு பேர் வைக்க 64 பெயர்கள் பட்டியலிடப்பட்டது? தொடக்கத்தில் எந்த ஆண்டு புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்கள் பட்டியலிடப்பட்டது? ஆன்சர் பாருங்க, செப்டம்பர் 2004. ஆன்சர் என்ன? செப்டம்பர் 2004. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எது? புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றி வெளியான முதல் புதினம் எது? ஆன்சர் பாருங்க, புயலிலே ஒரு தோணி. ஆன்சர் என்ன? புயலிலே ஒரு தோணி. பல் பழ பலவின் பழங்கெழு கொல்லி என்ற பாடல் வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? ஆன்சர் பாருங்க, அகநானூறு. ஆன்சர் என்ன? அகநானூறு. கீழ்கண்டவற்றில் அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு எது? கீழ்கண்டவற்றில் அன்மொழி தொகைக்கு எடுத்துக்காட்டு எது? முறுக்கு மீசை வந்தார். ஆன்சர் என்ன? முறுக்கு மீசை வந்தார். அந்த இடம் காற்றே வா உன்னை பாடாமல் இருக்க முடியாது என்று எழுதியவர் யார்? ஆன்சர் அப்துல் ரகுமான். ஆன்சர் என்ன? அப்துல் ரகுமான். குரல் உனக்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இளன் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, புறநானூறு. ஆன்சர் என்ன? புறநானூறு. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுணர் வருவீர் உளிரோ என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் பாருங்க, குறுந்தொகை. ஆன்சர் என்ன? குறுந்தொகை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.